நாங்கள் இன்றைக்கு ஒரு திரும்பவும் நாங்கள் இந்த உதவி வீடியோக்கள் செய்ய சொல்லி பலர் எங்களை கேள்வி கேட்டுக்கின்றார்கள். பலருடைய கோரிக்கைக்கமைய நாங்கள் மீண்டும் இந்த உதவி வீடியோ செய்கிறதுக்கு நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். உண்மையான கஷ்டப்பட்ட ஆக்களை, உண்மையான வறுமைப்பட்ட ஆக்களை எங்களால் இயலக்கூடிய அளவுக்கு தேடி திரிந்து அவர்களுடைய அந்த உண்மையான கஷ்டங்களை உதவி செய்கின்ற உள்ளங்களுக்கு கூறி அதன் ஊடாக உதவிகளை பெற்றுக் கொடுக்கிறதா நமது நோக்கம். அண்மைய காலங்களில் பல பிரச்சனைகள் ஏற்பட்டதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதன் பின்னணியில் நாங்கள் தற்காலிகமாக இந்த உதவி திட்டங்களை நிறுத்தினாங்க. இப்போ அண்மையில் சுவிஸ் நாட்டில் இருந்து ஒரு சகோதரி எங்களுக்கு கோரிக்கை விட்டிருந்தா. அவள் இந்த தங்கச்சிக்கு உதவி செய்தவன், இவருக்கு உதவி செய்ய சொல்லி இந்த இவன் அந்த வீட்டை போய் பார்த்து அவள் கோழிக்கூடு, கோழி, வேறு என்ன தந்தாங்க, நாங்கள் சைக்கிள் தந்தாங்க.
சாமான்கள் சைக்கிள்,
நியாயமான உதவிகள் செய்த நாங்கள். என்ன ஆஸ்திரேலியாவிலேருந்து அந்த உதவி செய்கிற 10,000 இப்போவும் செய்கிறவர் என்ன, அந்த ஆஸ்திரேலியாவிலேருந்து உதவி செய்கிற ஒரு சகோதரன் இப்போவும் உதவி செய்கிறாரு என்ன, மாதம் மாதம் 10,000 ரூபா வருது என்ன.
அரிசி சாமான். ஓ, மாதம் மாதம் 10,000. ஓ ஓ ஓ ஓ.
அப்போ உங்களுக்கு அப்போ பிரச்சனை இல்லை பெருசாக என்ன. உங்களோட பேர் என்ன?
அனுகா.
ஓ, என்ன
ரவிக்குமாரன்.
தேவராஜா என்ன?
தேவராசங்கிற அக்காண்டது.
தேவராஷா அனுரா.
அனுரா.
இவன் கணவர் தொடர்பில்லை என்று சொல்லி சொல்கிறா. நாங்கள் இவோட கொஞ்சம் கதைக்க போகிறோம். அப்போ எங்களோட காணொலிகள் ஏற்கனவே இருக்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த காணொலியை நீங்கள் சென்று பாருங்கள். இப்பொழுது நாங்கள் தேவராஜா அனுதா என்ற சகோதரியை அநேகமாக தெரியாத ஆக்கள் யாருமே இல்லை, நிறைய உதவிகள் இவருக்கு செய்தாங்க. இப்போ நாங்கள் செய்து இப்போ எவ்வளோ காலம் பெறும்?
இப்போ கனகாலம்.
ஒரு வருஷம்.
ஓ, ஒரு வருஷம்.
ஒரு வருஷம்.
ஒரு வருஷத்துக்கு பிறகு நாங்கள் ஒரு வருஷத்துக்கு பிறகு நாங்கள் திரும்ப இந்த சகோதரியை சந்திச்சிருக்கிறோம்.
என்ன போன மார்கழிக்கு முதல் செய்தேன்.
தாங்கள் தந்த அந்த உதவிகள் என்ன மாதிரி இவர்கள் பயன்படுத்துகிறார்கள், என்ன மாதிரியான இவன் வாழ்க்கையில் மாற்றங்கள் வந்திருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்க்குறோம். அப்போ நாங்கள் செய்த உதவியில் இப்போவும் ஒருத்தர் ஆஸ்திரேலியாவில் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்.
ஓ ஓ ஓ.
மாதம் மாதம் 10,000 ரூபாய்.
அது
10,000 ரூபாய் சரியாக பயன்படுத்துறீங்களா?
ஓ, அந்த 10,000 எடுத்து எனக்கு நலம்புரி திட்டம் இல்லை. இப்போ குடும்ப காட்ட வேணுமெண்டா காட்டுறேன்.
ஓ ஓ
அவர்கிட்ட பேரும் இல்லை. நான் வேலையை போய்த்தான் இந்த பிள்ளைகளை உண்மையாக வளர்த்துக்கணும்.
கொஞ்சம் பிளத்து கதை
உண்மையாக எனக்கு இவர் வந்து இன்றைக்கு என்ன சந்திச்சு எனக்கு சில உதவியை செய்தாரோ, அதுக்கு பிறகு எனக்கு உண்மையாக ஒரு ஆறுதல். எனக்கு அப்பா அம்மா ஒருத்தருமே இல்லை.
ஆறுதல் என்ன?
நான் தனியாக தான் இந்த 5 பிள்ளைகளோட இருக்கிறேன்.
ம்
இவருக்கு என்ன நிலைமை தெரியும். ஆனால் இந்த அண்ணன் என்ன எங்களை கேட்டுக்க வந்து எனக்கு உதவி செய்தவர். இந்த மாதம் மாதம் 10,000 போடுறதுல எனக்கு பெரிய ஒரு உதவி. என்னென்னா இந்த பிள்ளையெல்லாம் பாட்டில் எல்லாம் இருந்தவர் எத்த விதங்கான அந்த முட்டை அந்த 10,000 எனக்கு எடுக்க அவ்வளோ ஒரு ஆறுதலாக இருந்தது. ஹாஸ்பிட்டல் செலவு, பிள்ளைகிட்ட மருந்து செலவுண்டு. இப்போவும் அதை அடுத்து நான் பிள்ளைகளுக்கு மாப்பட்டி அது இதுன்னு சொல்லி பிள்ளைகளுக்கான தேவையான சாப்பாடு சாமான் தான் வாங்குறேன். நாங்கள் வேறு எதுவுமே வாங்குறதில்லை. என் வீட்டை பார்த்தா இருக்கிறது கதிரையும் இல்லை. என்னன்னு சொன்னால் எனக்கு அது சாப்பாட்டு தான் அதை போடுதுகள். அதை நான் பற்றி கதிரை வேண்டி இருக்கிற அளவுக்கு இல்லை.
ம்
என் பிள்ளைய சாப்பிடணும். நான் எனக்கு வருத்தம் வந்தால் நான் வேலைக்கும் போயிடாது. அப்போ அந்த காசு நிறைய முறை எனக்கு இது பயன்படுத்தப்பட்டிருக்குது. நம்ம 5 பேருக்கும் சில நேரங்கள் வருத்தங்கள் வரைக்கும் நான் போய் அதை எடுக்க எனக்கு கை காலெல்லாம் கூசுறது. என் முகமே அவைக்கு தெரியாது. ஆனால் அப்படி இருந்தவங்க சொந்தமெல்லாம் வெளிநாடு.
ஆனால் உண்மையாக இதுகள் எனக்கு யாருன்னு தெரியாது. எனக்கு இப்படி ஒரு உதவி செய்யுதுகளேன்னு சொல்லி எடுத்து நான் அந்த பிள்ளைகளை தான் அதை பயன்படுத்துகிறேன். நான் என் பிள்ளைகிட்ட வயிறு வாழ்த்தினா அதுகளை எப்போவுமே ஆசீர்வாதமாக இருப்பினான். எனக்கு வேறு எதுவுமே சொல்ல தெரியலை. எனக்கு வேறு இன்றைக்கு என் வந்தார். அதுக்கப்புறம் எனக்கு ஆறுதல். நான் காலமாக சாப்பாடு பிள்ளைகளை கொடுத்து வளர்த்துட்டு காலம் இருக்குது. ஆனால் இப்போ அந்த காசை எடுத்து நான் சாப்பாடு சாமான் வாங்குறது, பள்ளிக்கூடத்து சமைக்க போகிறது, பிள்ளைகளை படிப்புக்கிறேன். நான் இப்போ கூட இந்த பிள்ளைகள் ஒரு தரமே இல்லை. ஒரு நாள் நான் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தை நிப்பாட்டுறதும் இல்லை. அப்படி நான் வருத்தம் துன்பம் வந்தால் தான் நிப்பாட்டுறது. எனக்கு உண்மையாக இந்த காசு கிடைச்சது நான் இவற்றை காலில் விழுந்து கும்பிடணுமென்று கடவுளான அஞ்சு பிள்ளை சத்தியமாக நான் நினைச்சேன். ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு இந்த அண்ணன் என்னென்றாலும் கேட்டுக்க வந்து பிள்ளை என்ன செய்கிற, என்ன தந்தவை கொண்டவை என்றெல்லாம் பார்க்குறவர். எவ்வளோ பேர் எவ்வளோ போன்லாம் சொல்லியும் அவர் அதை நம்பல. எனக்கு குடும்ப காட்டு இப்போ தான் கிடைச்சது. அவன் முதல் பேரே கிடைக்கல. அதை காட்டில் இவற்ற பேர் இல்லை, அதால் காட்டினான். எனக்கு உண்மையாக எனக்கு இவர் ஒரு பெரிய ஒரு கடவுள்னு தான் சொல்லுவேன். வேறு எதுவுமே நான் சொல்ல தெரியலை.
உங்களுக்கு 5 பிள்ளைகள் என்ன?
ஓ 5.
5 பிள்ளைகளையும் யார் யார் இருக்கா சொல்லுங்க. என்னடா நாங்கள் வீடு
மூத்தவருக்கு இப்போ தான் அவர் 9ஆம் ஆண்டு படிக்கிறார். அவர் 14 வயசு. ரெண்டாவதுக்கு அவர் இப்போ 6ஆம் ஆண்டு படிக்கிறார், 11 வயசு. மூன்றாவது 4ஆம் ஆண்டு படிக்கிறார். நாலாவது பொம்பளை பிள்ளை 2ஆம் ஆண்டு. அஞ்சாவது கடைசி பொம்பளை பிள்ளை அவள் இப்போ நர்சரி முன்பள்ளி 5 வயசு. அவள் போகிறவ வார வருஷமாக அவள் பள்ளிக்கு.
3 ஆம்பளை பிள்ளையும் ஒரு 2 பொம்பளை பிள்ளையுமா?
2 பொம்பளை பிள்ளையும்.
ஆ
அப்படி நிறைய வேண்ட பிள்ளைகளுக்கு உடுப்பு உங்களை சொன்னேன்னு எங்களை பிள்ளைகளுக்கு உள்ளுடுப்பு பள்ளிக்கூடத்துலேயே இப்போ சட்டையெல்லாம் திறந்து பார்க்குற வேண்டாம் சின்ன பிள்ளைகளானே.
ஆமாம் ஆமாம்.
அப்போ உள் போடுற சோட்ஸுகளோட அந்த அண்ணன் அனுப்புகிற காசுல தான் நான் பிள்ளைகளுக்கு சோட்ஸுகள் சப்பாத்து இப்போ சொக்ஸுகள் எல்லாம் ஒரு கொஞ்ச நாளையால வேண்ட பழுதாக போகுது.
ம் ம் ம்
அந்த காசை எடுத்து நான் பிள்ளைகளுக்கு சொக்ஸு வாங்கியிருக்கிறேன். அவள் சப்பாத்தெல்லாம் உதவி செய்தவ. அதால் இந்த பிள்ளைகளுக்கு நான் மருந்துகள் அதுகள் ஓடிக்கலாம் அதுகள் எல்லாம் வாங்குறது. நான் உண்மையாக நான் அந்த காசை ஒரு ஆடம்பரத்துக்குன்னு நான் எடுக்கிறதும் இல்லை.
ம்
எனக்கு ஒரு சட்டை துணி கூட நான் வாங்குறேன் இல்லை. என்னடா அதுகள் கஷ்டப்பட்டு இந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு கண்டு அனுப்பி வைக்க எனக்கு எடுக்க விருப்பம் இல்லை. அதால் நான் உண்மையாக இவரை நினைக்கிறேன். நான் காலில் விழுந்து கும்பிடணுமெண்டு. எத்தனையோ பேரை நான் இந்த சொந்தக்காரெல்லாம் வெளிநாடு எல்லாம் லண்டன் ஜேர்மன் எவ்வளோ பேர் ஃபோன் பண்ணி கூட அழுது இருக்கிறேன். நான் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, ஒரு நேரம் இந்த பிள்ளைகள் வளர நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன் கேட்டு நான் அங்கே கேட்கவே ஓ செய்கிறேன் என்றெல்லாம் போன சில நேரம் டைவர்ட் பண்ணிடுவேன் நான் எடுக்கிறேனாமன்ட்டு.
ம்
அப்படியெல்லாம் செய்த கட்டத்தில் தான் இவர் எனக்கு வந்து ஒரு ஆறுதல் தந்தவர். நான் அந்த எனக்கு இந்த மாதமாக உதவி செய்கிறவையோட தொட அந்த அக்கா எடுத்து கேட்பா. அந்த அக்காக்கே சொல்கிறேன் நான் இப்படி. அவள் சொல்லுவா, இந்த பிள்ளைகளுக்காகத்தான் அனுப்புகிறார், அது உங்களை பிள்ளைகளுக்கே ஆசீர்வாதமாக இருக்கும், நீர் ஒன்றுக்கும் யோசிக்காதே.
ம்
அப்படி உண்மையாக அதுகளுக்கு கடவுள் இன்னும் கொடுக்கணும், அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். அதுக்கு இன்னுமே கொடுக்கணும். என்ன போல் கஷ்டப்பட்டவைக்கு உதவி செய்யணும். எனக்கு இந்த கால் பித்த வெடிப்பு, அதால் ஒரு கொதி வேலை, வேலைக்கு போகலை.
ம்.
நான் இன்றைக்கு பிள்ளை 2-3 நாள் போகலை. போகாட்டியும் எனக்கு அந்த ஒரு கவலை மாதிரி, எனக்கு இப்படி கடவுள் இருக்கிறான், நான் கடவுளை நம்புகிறேன், நான் கடவுள் என்ன கைவிட மாட்டான். அவ்வளோதான்.
சரி, இப்போ உங்களோட தேவராஜா அனுதா, இந்த முகவரிக்கு என்ன பேர்?
அனுபவம். அரசடி வீதியா
அரசடி வீதி, அரியாலை. அப்போ நாங்கள் இந்த தேவராஜா அனுதா ஆண்டவரை கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு பிறகு நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். நிறைய சாமான்கள் வாங்கி கொடுக்குறோம், கொடுத்த நாங்கள்.
பாடசாலை உபகரணங்கள் வாங்கி கொடுத்தனாங்க, பேக்குகள், தொப்பிகள். மற்றது மாதம் மாதம் 10,000 ரூபா அனுப்புறதுக்கான அந்த என்ன ஆஸ்திரேலியா நாட்டிலேருந்து ஒரு சகோதரன் இங்குள்ள ஒரு சகோதரியை வச்சு அவர் அந்த உதவியை செய்து கொண்டிருக்கிறார். எனவே அந்த காசு இவைக்கு மாதம் மாதம் கிடைக்கிறதுன்றதை உறுதிப்படுத்துகிறோம். மற்றது சுவிஸ் நாட்டில்
வாழ்வாதாரத்துக்கும் செய்த நாங்கள் என்ன?
மற்றது என்னம்மா?
வாழ்வாதாரத்துக்கு சுவிஸ் நாட்டிலேருந்து வாழ்வாதாரத்துக்கு ஒரு சகோதரி கோழிக்கூடு ஒன்று வாங்கி தந்தவா. நிறைய விலையே, நிறைய ஒரு பெரிய ஒரு கோழிக்கூடு. அந்த கோழிக்கூட்டுக்கு அந்த 30,000க்கு மேலே என்ன அந்த கோழிக்கூட்டுக்கு நாங்கள் 20 கோழி குஞ்சுகளை வாங்கி கொடுத்த நாங்கள்.
30 கிட்ட கோழிக்கூடு.
இப்போ நாங்கள் வாங்கி கொடுத்து ஒரு கிழமையால் 2 குஞ்சு செத்துன்னு சொல்கிறோம். மற்றது இந்த புயல், காற்று, மழை அதன் காரணமாக மிகுதி கோழி குஞ்சுகள் செத்துன்னு சொல்கிறோம். இப்போ அந்த கோழிக்கூட்டை நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால் பார்ப்போம் வாங்க.
ஓ, கோழி கூடு நான் அப்படியே தான் வச்சுக்கிறேன்.
இந்த கோழிக்கூடு
அது விடையில்லை. கோழி சென்றாலும்
கோழிக்கூடெல்லாம் இருக்குது, கோழியெல்லாம் இல்லை என்ன?
ஓ, கோழி கூடு நான் அப்படியே
கோழிகள் தான் இல்லை. இப்போ அந்த என்ன செய்திருக்கிறாங்க, வாத்துகள் தான் இருக்குது. பொடிகள் பார்த்தா அதுக்கு ரெண்டு அது வாத்து குஞ்சு என்ன வாத்து இல்லை, புறா
ஓ, இல்லைங்க, அது கோழி குஞ்சு கோழி குஞ்சு கோழி குஞ்சு
புறா.
புறா தான் வச்சிருக்கிறா.
கோழி குஞ்சு கோழி குஞ்சு.
கோழி குஞ்சு நிற்குது என்ன, ஒரு கோழி குஞ்சும் 3 புறாவும் இருக்க அப்படி அடுங்கவன்.
ஓ ஓ, அது ரெண்டு ரெண்டு அது ஆறுல மூணு பேர் தான் அண்டைக்கு சேர்த்து.
ம் ம் அப்போ
சரி, அது கிடக்குது நம்மளுக்கு.
அது
எனவே இப்போ உங்களுக்கு இப்போ என்ன உதவி எங்கள்கிட்ட எதிர்பார்க்குறீங்க நீங்கள்? இப்போ உங்களுக்கு
திருப்பி நீங்கள் கோழி வளர்க்கலாமில்லே?
ஓ, அதான் திருப்பி கோழி
திருப்பி நீங்கள் கோழி வளர்க்கலாம்.
கூடு கிடக்குத்தானே?
ஓ, நான் கூட்டப்பா.
ஒரு 10 குஞ்சு அளவில் வேண்டி வளர்த்தீங்கள என்ன?
ஒரு ஒரு இப்போ நீங்கள் ஒரு 10 குஞ்சு அளவு வாங்கி
ஓ, கணக்க வேணும்.
இப்போ யாரன் உதவி செய்தால்
இப்போ
ஓ,
ஒரு முதல் 10 குஞ்சு வேண்டி முதல் விடுங்க. என்னடா கோழிகள் வளர்த்தாலே
இப்போ யாராவது இப்போ நாங்கள் இந்த காணொலியை வெளியில் விடுவோம். அப்போ யாராவது உதவி செய்தால் நாங்கள் கோழி குஞ்சு கொஞ்சம் வாங்கித்தர உதவி செய்யலைன்னா இன்னும் உதவிகள் எதிர்பார்க்குறீங்க?
கொஞ்சம் இங்கே.
எனக்கு என்ன, எனக்கு இந்த கோழி கொஞ்சம் குஞ்சு 10 குஞ்சு தந்தா அதை கணக்கா இல்லை, 10 குஞ்சு தந்தா அதை வளர்ப்போம்னு தான் இருக்கிறேன்.
ஆ
எனக்கு சில வருமானம் இல்லாததுல வேண்டிய இல்லை. நான் கோழி கூட அப்படியே பாதுகாப்பாக வச்சுக்கிறேன். ஏன்னா இவ்வளோ காசு கொடுத்து அது வாங்கி எனக்கு தந்ததும் பத்தாம உள்ளுக்கு கொண்டு வரப்பட்ட பாடு.
ஓ
நான் அந்த மழைக்கெல்லாம் முழு சிலியெல்லாம் மூடி ஓ கொண்டு
பெரிய கரைச்சல் தான் நாங்கள் இந்த கேட்டை காட்டுங்க, அந்த கேட்டை காட்டுங்க, அந்த கேட்டுக்களால் நாங்கள்
அது சின்னந்தான்.
வந்தேன் நான்.
பெரிய கரைச்சல் பட்டு தான் கொண்டு வந்து நாங்கள்.
அதோட நான் அந்த மழைக்கு மிளகு சீலையால் மூடி எல்லாம் விட்டேன் நான்.
அப்போ
ஏனெண்டா அது உக்கிருமா அன்று.
அது தகரம் தானே, பெரிய பாதிப்பு இல்லை. அப்போ நீங்கள் இந்த புறா வளர்க்குறத விட்டுட்டு கோழி குஞ்சுகளை வளர்க்குற, கோழி குஞ்சு வளர்த்தால் நீங்கள் கொஞ்சம் முன்னேறலாம்.
ஆ,
அதுக்கான வாய்ப்புகளை பாருங்க. வேறு என்ன உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறீங்க சாப்பாட்டுக்கு?
எனக்கு சாப்பாட்டுக்கு.
இப்போ அப்போ இப்போ சகோதரி என்னோட சொன்னால் காணி இதெல்லாம் உங்களுக்கு சொந்தமானதோ?
நான் இல்லை இல்லை, இது வாடகை வீடு தான். மாதம் 5000 ரூபா வாடகை, 50,000 அட்வான்ஸ்ன்னு சொல்லி அட்வான்ஸ் எனக்கு இல்லாமல் வேற ஒரு பள்ளிக்கூட டீச்சர் தான் தந்த பொருளை அடைய வச்சு தந்தவா. அவ மூலமாக இந்த 5000 ரூபா வாடகை கட்டி கொண்டு இருக்கிறான். இப்போ
இப்போ நீங்கள் இந்த முதல் ஒருக்கா சொன்னீங்க இதில் இப்போ வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு கொழும்புல போய் நின்றவை என்று சொல்லி தற்காலிகமாக நிற்க சொல்லி சொன்னாங்க.
ஓ, தற்காலிகமாக அவ வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டு திருப்பி வந்தவ வந்து சொன்னவன் இது மாதம் மாதம் 5000 தரேன்டா இரும், இல்லாட்டி வேறு வீடு பார்க்க சொல்லி.
அது என்ன மாதிரி? ஆ ஆ இந்த விட்டு
நான் பார்த்தேன், இதை நான் பள்ளிக்கூடங்க சுகம் பக்கத்தில், நானே தாரேன், நான் இருக்கிறேன், வேற ஒரு வீடு கிடைக்க மாட்டேன். இப்போ வேற ஒரு காணி பார்க்குறேன், கொட்டில் போட்டு இருக்கேன். ஏனண்டா கொட்டில் போட்டு இருந்தாக்கா வாடகை கட்ட தேவையில்லை.
ம் ம்
உங்களுக்கு வீட்டு திட்டம் பெருமைல்ல?
ஓ, வீட்டு காணி இல்லை தானே, நான் சொந்த காணி.
அப்போ ஆட்டை நிரந்தரமாக ஒரு குத்தகை காணி வேண்டி ஒரு கொஞ்சம் 5 வருஷம் அப்படி எழுதி தந்தா ஒரு கொட்டில் போட்டு இருப்போம்ன்று தான் இருக்கிறேன். ஏன்னாடா இது மாதம் 5000 வாடகை கட்டுறதை விட ஒரு வருஷத்தால் ஒழும்பண்டா நாங்கள் ஒழும்பத்தான் வேணும்.
ம்
அதால் யார்கிட்டையும் காணி பார்த்து கொண்டு திடீர்னு வளமாக கிடைக்கல. அவங்க காணி இப்போ தெராங்களே. என்னடா சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் இருத்தினா ஆட்சி பண்ணிடுவான்ற ஒரு பயத்தில் தாராங்கள் இல்லை.
ம் ம்
ஆனால் இருக்கிறேன்னு ஏதோ கடவுள் விட்ட வழிதான்.
சரி, இப்போ இந்த வீடும் இவன்ட வீடு இல்லைன்னு சொல்லி இந்த வீட்டுக்கு 5000 ரூபா மாதம் மாதம் கட்டுறான்றா, காணியும் இவ இல்லைன்னு சொல்கிறா. எனவே இந்த கருத்துக்களையும் இவற்றையும் நீங்கள் கருத்தில் எடுத்து இவருக்கான உதவிகளை நீங்கள் வழங்கினால் நாங்கள் அந்த உதவிகளை விரைவாக கொண்டு வந்து சேர்ப்போம்.
இல்லை அது அப்படி.
நல்ல மாதிரி நிற்கிது.
ஓ நீங்கள் எடுத்து தந்தாங்க.
மற்ற பிள்ளைகள் படிக்கணுமா?
ஓ நல்லா கட்டிக்க. ஓ நல்லா படி.
பொறுப்புணர்வோட படிக்கணுமா? பொடியங்களெல்லாம் குழப்படிகள் அப்படி ஒன்றும் இல்லை தானே? நல்ல பொறுப்புணர்வோட அம்மாவுக்கு ஏற்ற பிள்ளைகளாக இருக்கணும்.
அவங்க ஓ நல்லா படிக்கணும்.
சரியாக விட சொல்லுங்க, நாங்கள் விரைவில் வருவோம். உங்களோட நம்பர் இருக்குதா?
அது இல்லைங்க அந்த நம்பர்.
எந்த நம்பரும் இல்லை உங்கள்கிட்ட. எனக்கு எழுதித்தாங்க உங்களோட நம்பரை. சரி.
என்னன்னா அந்த மகன் கெட்டிக்காரன் மூன்றாவது இவருக்கு தெரியும். அவர்கிட்ட ரிப்போர்ட் எல்லாம் காட்டுறேன் நான்.
ம்
இப்போ அவர் நல்ல கெட்டிக்காரன். இப்போ அன்றைக்கு மானிட்டர் வச்சு குத்துனது அவருக்கு தான்.
ம்
நம்ம பிள்ளைகளெல்லாம் படிப்பினான். சின்ன சின்ன ஆக்கலண்டபடியே அவைக்கு காலமை சாப்பாடு சாப்பிடவும் கொடுக்கணும், டிஷ்ஷுக்கு போட்டும் கொடுக்கணும்.
கொண்டு கொடுக்கணும்.
அப்போ அதால் அந்த சாப்பாடு பிரச்சனை ஒன்று இருக்கே தவிர மற்றபடி நாங்கள் சாப்பிடாட்டி டிஷ்ஷுக்கு ஒவ்வொரு சில்வர் டிஷ் தான் இப்போ கொடுத்து விடணும். அந்த டிஷ்ஷுக்கு சாப்பாடும் கொடுத்து விடுறது. பேருந்து திருப்பி பள்ளிக்கூடத்தால் வந்தோடனே அவர் கடைசியால் அந்த மாதம் 10,000 சொல்றாரு குழச்சி அது கொஞ்சம் கெட்டிக்காரன். அதால அந்த 1500 டியூஷன் காசு வந்து அந்த 10,000த்தில் பிள்ளைய நான் கொஞ்சம் படிப்பிக்கிறேன்.
ம்
ரெண்டா இப்போ சிலபஸ் ஒன்றுமே எனக்கு தெரியாது. அவரை கொலசிப்பு கொஞ்சம் பாஸ் பண்ணினா இவைக்கு கூட அறிவிக்கணும் கொள்ளணுமென்ட்டு நான் சொல்லி வச்சுக்கிறேன். அப்போ அந்த காசு அனுப்புகிற அக்கான்னு சொன்னவா பிள்ளைய படிப்பியும் படிக்கிற பிள்ளைய விட்டு டியூஷனை படிப்பியும் வந்து அந்த உதவியும் அவையால் நான் இப்போ மகன் தண்ணி கடைக்கு முன்னுக்கு ஒரு டியூட்டரி அதெல்லாம் கொண்டு விடுறேன். நான் அவை அந்த சைக்கிள் எனக்கு இருக்கிறதால
ம் டியூஷனோட கதைச்சு காசு எல்லாம் செய்யல அது.
அவள் ஒரு அக்கா தான் சொல்லி கொடுக்குறவா.
ஆ
அப்போ அதால் எனக்கு 1500 அவர் படிக்கட்டும். இப்போ நாலாம் ஆண்டு ஸ்காலர்ஷிப் முடிய மாட்டோம் போகட்டும் மாட்டோம் விட்டு கிடக்கு.
சரி சரி
அவர் சில மேக்ஸ் அது கொஞ்சம் இது மற்றும்படி கட்டிக்காரன் படிக்கட்டும். அவன் படித்து இதாக வேறனா சாப்பாடு பிரச்சனை தான் கொஞ்சம்.
சரி. இப்போ உங்களுக்கு சாப்பாடு பிரச்சனைனா உங்களுக்கு ஒரு மாதமும் இவ்வளோ தேவைப்படுது. இப்போ உங்களுக்கு என்ன தேவை என்றால் உங்களுக்கு ஒரு மாதம் ஒரு நாளைக்கு 2500 ரூபா முடியுது. அப்போ ஒரு மாத காசு கேட்குறீங்க. மற்ற அந்த வாழ்வாதாரத்துக்கு கோழி குஞ்சு கேட்குறீங்க. வேறு என்ன?
அவ்வளோ காசுன்றதை விட சாமான் தந்தாலும் எங்களுக்கு ஓகே.
சரி சரி. இப்போ சாமானாக வாங்கி கொடுக்குறத வாங்கி கொடுத்தாலும் சரி, காசாக கொடுத்தாலும் சரி, யாராவது உதவி செய்ய விரும்புகின்ற மன உள்ளங்கள் யாராவது இருந்தால் இந்த உதவியை செய்யுங்கள்.
காசாக தந்தாலும்
இப்போ நாங்கள் தேவராஜா அனுதா என்ற அரியால அரசடி வீதி அரியாலை என்ற இந்த யாழ்ப்பாணத்தை சேர்ந்த சகோதரியை சந்திச்சிருக்கிறோம்.
அரசடி விதியா.
இவருக்கு நாங்கள் ஏற்கனவே பல உதவி திட்டங்களை வழங்கினாங்க. தற்போது மேலதிகமாக சாப்பாட்டுக்கு இவன் மாத காசு கேட்குறா. கிட்டத்தட்ட ஒரு 50,000 60,000 முடியும்.
அவ வந்து ஆம்பளை உதவி இல்லை தானே, அதை சொல்லும்.
ஆறாவது அந்த மாதாந்த உதவிகளை யாராவது செய்ய விரும்பினால் எமக்கூடாக செய்யுங்கள். எமது காணொலியில் இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் உதவிகளை வழங்கலாம். 077 69 35 33 8 என்கின்ற தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்புகளை ஏற்படுத்தி நீங்கள் இந்த உதவி திட்டங்களை வழங்கினால் நாங்கள் இந்த சகோதரிக்கு கொண்டு வந்து கொடுப்போம். மற்றது இந்த சகோதரி இந்த கோழி கூட்டுக்கு ஒரு 10 கோழி குஞ்சோ அல்லது 20 கோழி குஞ்சோ வாங்கி விடுவதற்கான கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார். ஒரு கோழி குஞ்சு என்ன விலை வரும்?
இப்போ கோழி குஞ்சு 1500 2000 போகும்.
ஒரு கோழி குஞ்சு 2000, ஒரு 50,000க்குள்ளே அந்த உதவியை யாராவது செய்ய விரும்பினால் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு நாங்கள் இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.